பாடம் பத்து. ஓடி விளையாடு பாப்பா! பாடம் அறிமுகம். பாரதியின் பாப்பா பாடல் அறிவுரைகளை அறிதல். வாழ்க்கை மதிப்பு. தினமும் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டிய பண்புகள் அறிதல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும். வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா. மகாகவி சி. சுப்பிரமணிய பாரதியார். நூல் குறிப்பு. பாரதியாரின் பாப்பா பாடல் தொகுப்பில் இருந்து ஓடி விளையாடு பாப்பா நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் குறிப்பு. பெயர் சின்னசாமி சுப்பிரமணிய பாரதி. பிறப்பு பதினொன்று பன்னிரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு. பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள். எழுதிய நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு. இறப்பு பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று.